வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஃபஸ்ட்டு வந்து ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதியை எப்படி நீங்கள் நிர்வகிக்கிறீங்க, மேனேஜ் பண்ணுறீங்க. ரெண்டாவது மக்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, இதை பொறுத்து தான் வெற்றி இருக்குன்னு சொல்லுவேன். இதை விட உச்சமான ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்குது, அது டைம் மேனேஜ்மெண்ட் பேர். அதை சரி பண்ணால் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும்னு நான் சொல்கிறேன். எப்படி டைம் மேனேஜ்மெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் கொண்டு வர்றது. முதல் விஷயம், எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணமே டைமை மேனேஜ் பண்ணாததால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு ரிமைண்டர் செட் பண்ணிக்கணும். எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் சரி, ரிமைண்டர் தான் டைம் மேனேஜ்மெண்ட்டோட சக்ஸஸே சொல்கிறேன் நான். முதல்ல நமக்கு எந்த செயல் பண்ணாலும் அதற்கான ஒரு டேட் லைன், டெட் லைன்றது நெகட்டிவ்ன்றதால டேட் லைன் சொல்கிறேன். டேட் லைன் தெரியணும், அதற்காக ரிமைண்டரை நம்ம செட் பண்ணணும். எப்பயுமே ரிமைண்டர் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே, ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியும். நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னே தெரியாமல் ஒரு நாளை ஆரம்பிக்கவே கூடாது. ரெண்டாவது, டெய்லி பிளானர் ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொல்கிறேன். ஒரு லிஸ்ட்டை போடுங்க, டாஸ்க்லாம் எழுதுங்க. இதுதான் டூ do list and ப்ரியாரிட்டின்னு சொல்கிறேன். முதல்ல வரிசையாக டூ do list எழுதுங்க, என்னென்னலாம் பண்ண போகிறோம், அதை எதை முதல்ல பண்ண போகிறோம், ரெண்டாவது பண்ண போகிறோம், இதை எழுதுங்க. இதை பண்ணும்போது தான் ஒரு மீட்டிங் வருது, அதை வந்து டேட் டேட் லைன்ஸ் வருது அப்படின்னா நம்ம தெளிவாக இருப்போம். முதல்ல அவேராக இருப்போம், என்ன பண்ணணும்னு தெரியும். முதல்ல நம்ம லிஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணாமல் அந்த நாளுடைய எந்த ஒரு டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ணவே முடியாது, சரியா? அதனால் லிஸ்ட்டை போட்டு ஒர்க் பண்ணுங்கள். மூணாவது, ஒவ்வொரு லிஸ்ட்லையும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ட்ரீம் இருக்குது, ஒரு பெரிய கனவு இருக்குது, அதை இலக்காக மாற்றுறோம். அடுத்தது அந்த இலக்கை வந்து ஒரு ஒரு நாளில் எப்படி அச்சீவ் பண்ணுறது. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம் மாதம். அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுவான்னு வச்சுப்போம். வாரத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா, ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிப்பதற்கான டூ டு லிஸ்ட்டை நம்ம போட்டோம். வரிசை டூ டு லிஸ்ட்னா என்ன, கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அந்த லிங்க் கிளிக் பண்ணி தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு அந்த டூ டு லிஸ்ட்டை ப்ரியாரிட்டி செட் பண்ணிட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு, இதுதான் செகண்ட், இதுதான் தேர்டுன்னு சொல்லிட்டு. இந்த இந்த டெய்லி லிஸ்ட்டு நம்ம போடலை அப்படின்னா என்ன நடக்கும்னா நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். அப்போ அந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகாது. அதனால எப்பயுமே ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை, முடிக்கிறது தான் முக்கியம். அதனால டைமை நம்ம இதுக்கான டேட் லைனை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அலாட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை முடிக்கணும். அதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு வேலைகள் வந்தாலும் கூட அந்த வேலையை முடிச்சுட்டு கூட திரும்பி வந்து அந்த டூ லிஸ்ட் எடுத்து இதை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஒவ்வொரு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணாமல் அடுத்த டாஸ்க்கு போகக்கூடாது. பத்துக்கு மினிமம் ஆறு டாஸ்க்காவது இருக்கணும். இதை வந்து நான் கடந்த பதிமூன்று வருடங்களாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். என் குருவுக்கு நான் பண்ண கமிட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பதாம் தேதி வரைக்கும், சரியா, ஒவ்வொரு வாரமும் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு நாளும் என்னோட டாஸ்க்கு பத்துக்கு ஆறு, பத்துக்கு ஏழு, பத்துக்கு அஞ்சு, சில சமயம் பத்துக்கு நாலாக கூட இருக்கலாம். அதை வந்து நான் கால்குலேட் பண்ணி மாத கடைசியில் நான் இவ்வளோ டாஸ்க்கு நான் பிளான் பண்ணேன், இவ்வளோ முடிச்சிருக்கேன், என்னோட சக்ஸஸ் ஆவரேஜ் இவ்வளோ இப்படின்னு போட்டு அனுப்புவேன். அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஏதாவது கைடன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை புரிஞ்சுங்க. ஒரு நாள் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் போது ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக முடிக்கணும். ச்சே, இன்னைக்கு ஆரம்பிச்சேன்டா முடிச்சேன்டான்னு சொல்லிட்டு. இதை பண்ண விடாமல் சில சாத்தான்கள் இருக்குது இல்லை நம்ம மைண்டில். பிளாக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க, என்னோட குரு சொல்லுவாங்க, பிளாக் அவுட் பண்ணு. என்னென்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது உங்களுடைய டூ லிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு? முதல்ல லிஸ்ட்டே போடுறதில்ல, முதல்ல இலக்கை யாரும் ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல, அந்த டூ லிஸ்ட் ப்ரியாரிட்டியை மாற்றுறதில்ல, அப்புறம் அதுக்கான ஒரு டேட் லைனை ஃபிக்ஸ் பண்ணி அதை முடிக்கிறது இல்லை. இப்படிலாம் பண்ணாமல் கடன் அடைக்கிறது எப்படி, பணம் சம்பாதிக்கிறது எப்படி, பிஸ்னஸில் வந்து அச்சீவ் பண்ணுறது எப்படி, இது மாதிரியா கேட்குறத விட்டுட்டு முதல்ல உங்களுடைய ரொட்டீனை சரி பண்ணுங்க. அதான் நான் சொல்கிறேன், சரியா? ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மேலே நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டேஞ்சரஸ் பாய்சன் இது, heavy dangerous poison, time killer. நீங்கள் ஒரு ஒரு ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ லிங்க்டின்னோ எதுவாக இருந்தாலும் சரி, யூடியூபோ எந்த ஒரு நியூஸ் படிக்கிறதோ மீடியாவோ எதாக இருந்தாலும் சரி, ஹார்ட்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே டைம் எடுத்துக்கூடாது. அதிகபட்சம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே எந்த ஒரு சோர்ஸ். அப்போ நீங்கள் பிளான் பண்ணிங்க, காலையில் நான் இதை பார்ப்பேன், ஆஃபீஸ் டயத்தில் இதை பார்ப்பேன், லஞ்சில் இதை பார்ப்பேன், ஈவினிங் இதை பார்ப்பேன், நைட்டு. அப்போ ஹார்ட்லி ஒரு பத்து நிமிஷம் வச்சாலே ஐம்பது நிமிஷம் போகுது. ஐம்பது நிமிஷம் யார் தரா? பணம் யார் வேணா தருவாங்க, நேரத்தை யாரும் தர முடியாது, சரியா? நீ நேரத்தை என் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருங்க, பணம் தானே வந்துடும். அப்போ அந்த பணம் வரணும்னா நேரத்தை நம்ம சேவ் பண்ணணும், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போதைக்கான நேரம் இல்லை. இப்போ கொரோனா காலகட்டத்தில் நிறைய பேர் பிஸ்னஸ் இழந்திருக்காங்க. நீங்கள் மீண்டு எழுந்து வரணும் அப்படின்னா நேரத்தை பணமாக மாற்ற முடியும். அந்த நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணுங்க. அதனால் ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் சோஷியல் மீடியாவை பார்க்கவே கூடாது, சரியா? நமக்கு புரியுது, நிறைய ஃபேவரட் சேனல்ஸ் இருக்கும். நம்ம ஒரு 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 வீடியோ பார்க்க ஆரம்பிப்போம், அப்படியே போயிட்டு இருக்கோம், விடிய காலம் மூணு மணி வரைக்கும் போயிட்டு இருக்கோம். அதனால் அதெல்லாம் நிறுத்துங்க, ஸ்டாப் ஆல் the box, தூக்கி எறிங்க. லாஸ்ட் ஒன்று நான் சொல்கிறது என்ன தெரியுமா? நான் பார்க்குறது வந்து நிறைய பணக்காரங்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், சரி. என்னோட கிளைண்ட்ஸே around six hundred plus global clients இருக்காங்க. அதில் சில பேருடைய டைம் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அசத்தலாக இருக்கும், வேறு லெவல். முதல் முதல்ல என்னோட டாப் மேனேஜ்மெண்ட்டில் நான் இருக்கும்போது என்னோட முதல் அப்பாயின்மெண்ட்டுக்கு நான் அஞ்சு நிமிஷம் லேட்டாக போனேன். அதனால் அவர் என்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நான் ரொம்ப எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி நான் அழுகிற மாதிரி ஆகிட்டேன். உட்காந்து இன் இம்மெச்சூரிட்டாக இருந்திருக்கேன் பாருங்க. பக்கத்துல இருக்கிற நான் கேட்டேன், என்ன சார்னு சொன்னது, அவன் என்னோட கிளாஸ்மேட்டு தான் சார், ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தாலே உள்ள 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 விட மாட்டான் அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு நிமிஷத்துக்காக ஒரு நிமிஷத்தை கூட பார்க்குறவங்க இருக்காங்க. Not even waste my single micro second அப்படிங்கிறாரு உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் பில் கேட்ஸ். சிங்கிள் மைக்ரோ செகண்டை வேஸ்ட் பண்ணாதெல்லாம் அந்த ஆள் பெரிய கோடீஸ்வரனா இருக்காரு. நாம் அன்னைக்கு பெரிய பாடம் ஓங்கி அரைஞ்சு எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. இதில் என்னன்னா, நான் கிளம்பிட்டேன், ஏர்போர்ட்டில் வந்துட்டேன், கரெக்டாக ஹோட்டல் செக்இன் ஆகிட்டேன், கிளம்பிட்டேன். எயிட் தேர்ட்டி மார்னிங் அப்பாயின்மெண்ட்டு. ஒரு கிளம்பி பிளேசர்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே பெட்டில் ஒரு பத்து நிமிஷம் அலாரம் வச்சு தூங்கினேன். யோசிச்சு பாருங்க, நைட்டு ஃபுல்லாக நான் மாறி மாறி ஃப்ளைட்டில் வந்ததால் அந்த ஒரு டென் மினிட்ஸ் அந்த தூக்க சுகம் எனக்கு ஒரு பெரிய அப்பாயின்மெண்ட் மிஸ் ஆச்சு. அப்போ வந்து நண்பர்கிட்ட நான் சொன்னேன், இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், அவர்கிட்ட பேசுங்க, அவரோட செக்ரட்டரிட்ட பேசி திருப்பி வந்து ஒரு ரீஃபிக்ஸ் பண்ணுங்கண்ணே, நான் ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கேன் சார் சொன்னேன். பட் அன்னைக்கு ரொம்ப கில்ட்டியாக இருந்தது எனக்கு. என்னடா ஒரு வந்த வந்த எதுக்காக நம்ம வேலை என்ன, ஒரு கிளைண்ட்டை பார்க்க வந்திருக்கோம், அந்த கிளைண்ட்டை ஒழுங்காக பார்க்க முடியுதா?
எல்லாரும் நினச்சிக்கிட்டீங்களா நீங்கள் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் கழிச்சு லேட்டாக வந்துட்டு சாரி சொன்னால் கேட்டுப்பாங்க? முதல்ல யாரோ ஒருத்தர் எக்ஸ்கிட்ட போய் நீங்கள் சாரி கேட்பீங்களா? சாரி கேட்காதீங்க. சாரி அவன்ட்டையும் கேட்காதீங்க. சரி, சாரி கேட்காத மாதிரி நடந்துங்க. லேட்டாக போயிட்டு சாரி கேட்டுக்கலாம், ரீசன் சொல்லிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம். அவன்கிட்ட சாரி கேட்கறது, ரீசன் சொல்கிறது, ஏன் ஒருத்தன்ட்ட போய் சொல்லணும்? நம்ம நம்ம எந்த அளவில் குறைஞ்சி போயிட்டோம், நம்ம ஏன் ஒருத்தன்ட்ட போய் சொல்லணும்? அன்னைக்கு முடிவு பண்ணேன், இனி எவங்கிட்டையும் போய் இல்லை லேட்டாக போய் நிற்கக்கூடாது, முன்னாடியே போய் உட்காந்துருவேன். நீங்கள் அந்த ஒரு பழக்கம் உங்களுக்கு சரியாக இருந்தது அப்படின்னா, டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் சரியாக இருந்ததுன்னா, நிறைய பாருங்க கார்பரேட் பீப்புள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், வியந்திருக்கேன். எப்படி இவன் இவன் இவனுக்குள்ள டைம் இருக்குடா, டைமுக்குள்ள இவன் இல்லை. நம்மளாம் நேரத்துக்குள்ள இருக்கும், அப்படி கிடையாது, அவனுக்குள்ள நேரம் இருக்கு. அந்த மாதிரி கொலீக்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஏன்னா அவங்க நேரத்தை மதிச்சாங்க. நேரத்தில் இருக்கிற விஷயங்களை எடுத்துக்கணும். லாஸ்ட்டாக சொல்கிறேன், ஒரு பத்து ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஒரு நாள் காலையில் நாலுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இதை நீங்கள் சரியாக பண்ணாலே என்னென்ன நினச்சிங்களோ அது நடக்கும். நான் வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் பேர் வச்சிருக்கிறது கோல்டன் ஹவர்னு வச்சிருக்கேன். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் டெய்லி பண்ணி பாருங்கள். ஒரு இருபத்தொரு நாள் பண்ணுங்களேன், உங்களோட ப்ரொடக்டிவிட்டி வேறு அமேசிங்காக இருக்கும். சரியா? கீழே அதுக்கான லிங்க் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், டூ லிஸ்ட்டுக்கான லிங்க் கீழே இருக்குது, அதை மெயினாக பாருங்கள். ரெண்டாவது கோல்டன் ஹவர்னா என்ன, அதை பயன்படுத்தி கடன் இருந்தால் அதை எப்படி அடைக்கிறது, பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் கற்றுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.